இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருதய நோய், அதாவது ஹார்ட் பேஷண்ட் ஸ்டென்ட் வச்சிருக்கிறாங்க, இல்ல இந்த மாதிரி இப்போதான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க, ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் அட்டாக்லாம் இருக்கு அப்படின்னா ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா பொரிச்சது, அதே மாதிரி எண்ணெய் அதிகமா ஊத்தி பண்ற உணவுகள்லாம் எடுக்காதீங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ நம்ம இங்க என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கணும், எடுத்துக்க கூடாது, அதே மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் உங்களோட இருதயம் வந்துட்டு ஆரோக்கியமாவும் இருக்கிறதுக்கு அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, information. Information is wealth.
Heart problem அப்படின்னாவே கண்டிப்பா உங்களோட வெயிட்டை வந்து நீங்க மேனேஜ் பண்ணிக்கணும். உங்களோட பிஎம்ஐ வந்து கரெக்டா இருக்கீங்களா, உங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் நீங்க கண்டிப்பா இருக்கீங்களா அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்க. ஸோ அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். உங்களோட உணவுகள்ல டெய்லி நீங்க வந்துட்டு ஆல்மண்ட், பாதாமோ இல்ல வால்நட்டோ நீங்க சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல குட் ஃபேட் இருக்கு அப்படின்றனால உங்களோட கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்றதுக்கும் உங்களோட குட் கொலஸ்ட்ரால் HDLன்னு சொல்றது, ஸோ அது வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். உங்க உணவுகள்ல அதிகமா தேங்காய் சேர்க்கிறதா இருக்கட்டும், இல்ல தேங்காய் எண்ணெயில சாப்பிட்றீங்களா இருக்கட்டும், அதை வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா அதுல high amount of saturated fat இருக்கு அப்படின்றனால உங்களோட ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு அது இன்னுமே அக்ரிவேட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து லைக் என்னைக்காவது சாப்பிட்றீங்கன்னா ஓகே ஃபைன், நீங்க எடுத்துக்கலாம். ஆனா டெய்லி அதே இதை ஃபாலோ பண்ணாதீங்க. டெய்லி தேங்காய் சட்னி சாப்பிடாதீங்க, டெய்லி எல்லா உணவுகளையும் தேங்காய் ஊற்றாதீங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெயிலையுமே நீங்க வந்து சமைச்சு சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தேங்காயில வந்து பாத்தீங்கன்னா குட் கொலஸ்ட்ராலும் இருக்கு. ஆனா அதை நம்ம சூடு பண்றோம், ஹீட் பண்றோம் அப்படிங்கும்போது அதுல இருக்கிற குட் கொலஸ்ட்ரால் எல்லாமே பேட் கொலஸ்ட்ராலா மாறிடும். ஸோ that அது உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே அது ஒரு பாதிப்பா, கொலஸ்ட்ராலை இம்ப்ரூவ் பண்ற மாதிரி ஆயிடும். முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் அளவை கம்மி பண்ணிக்கோங்க. எண்ணெய் சேர்க்காம எப்படி சாப்பிடணுன்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பாயில் பண்றது, ஸ்டீம் பண்றது, அவிக்கிறது, ஓகேங்களா, தண்ணியில அவிச்சு சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி அவிக்கிறது, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கிரில் பண்றதெல்லாம் கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ that அதுல ஆயில்லாம் நம்ம அதிகமாக சுட்டு சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க. டெய்லி உங்களோட உணவுல 5 சர்விங்ஸ் வந்துட்டு ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். 5 சர்விங்ஸ் அப்படின்னா காலையில ஒரு தடவை நீங்க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், ஆஃப்டர்நூன் எடுத்துக்கணும், நைட்டு டின்னருக்கு எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி 5 தடவை நீங்க ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் கண்டிப்பா உங்க உணவுல நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா இந்த பழங்கள் காய்கறிகள்ல அதிகமான நார்ச்சத்தோ அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு அப்படின்றனால உங்களோட இருதயத்துக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். Vitamin E rich food items எது எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பப்பாளி, சோயா பீன்ஸ், அதே மாதிரி பச்சை காய்கறிகள், கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லுவோம், அதே மாதிரி கீரை வகைகள், இது எல்லாத்துலயும் இருக்கு. ஸோ வைட்டமின் இ ரிச் ஃபுட் ஐட்டம்ஸ்ல நீங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். பீட்டா கெரோட்டின் அதிகமா இருக்க உணவுகள் எடுத்துக்கணும். அது எது எதுல இருக்குங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
எந்தெந்த பழங்கள் காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவப்பு கலர்ல, டார்க் ரெட் கலர்லயோ இல்லை மஞ்சள் கலர்ல, ஆரஞ்சு கலர்லலாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதுல பீட்டா கரோட்டின் இருக்கும். அதை அதிகமா எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது அதுல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு அப்படின்றனால உங்களோட ஹார்ட், இருதயத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் வராம பாத்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. நிறைய பழங்கள் காய்கறிகள் நிறைஞ்ச ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கோங்க. ப்ரிசர்வ்டு ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்காதீங்க. அது எது இதுலலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாஸாக இருக்கட்டும், ஜாமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஐஸ்கிரீம், சாக்லேட், இந்த பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும்ல, அதுலலாம் முக்கியமாக இருக்கும். வெளியில அடிக்கடி உணவு வாங்கி சாப்பிடாதீங்க. ஏன்னா நம்ம பக்கத்துல இருந்து பார்க்க மாட்டோம் அவங்க எப்படி சமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மைதா ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், மைதால பண்ண உணவுகள், இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. முக்கியமா எண்ணெய் அதிகமா ஊத்தி பண்ற இந்த வடையா இருக்கட்டும், போண்டா, பஜ்ஜி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு சுண்டல், பாசிப்பயிறு, கொள்ளு பயிறு இந்த மாதிரி நீங்க சூடா எடுத்துக்கலாம். பிசிக்கல் ஆக்டிவிட்டி, உடல் உழைப்பு, cardiac பிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்றது. ஸோ நீங்க வாக்கிங்கோ இல்லை ஜாகிங்கோ இல்லை சைக்கிளிங் அந்த மாதிரி மைல்டா பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெவியா ரொம்ப நேரம் அந்த மாதிரிலாம் பண்ணிக்க வேண்டாம். ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. ஸோ that அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து உங்களுக்கு நல்லா ரிலீவ் இருக்கும். உங்க மனசை வந்துட்டு ஒருநிலைப்படுத்திக்கோங்க. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களோ இல்லை ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த உணவு பழக்கங்கள் கிடையாது. யார் யாருக்கு கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, முக்கியமா இந்த HDL good cholesterol வந்து கம்மியா இருக்கும், பேட் கொலஸ்ட்ரால் வந்து அதிகமா இருக்கும், அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பா இது எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். யார் யாரு இருதய நோயால கஷ்டப்படுறாங்க, ஹார்ட் ப்ராப்ளமோ இல்ல ஹார்ட் அட்டாக் இருக்கு, இல்ல இப்போதான் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க, என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடணும்னு தெரியலன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.